om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த நல்ல நாள்ல இந்த திருச்செந்தூர் முருகனின் அருள் இருந்ததால தான் இப்போது இந்த பதிவு உன் கண்கள்ல பட்டிருக்கு. அதிர்ஷ்டசாலியான நீ என்னுடைய வாக்கை முழுவதுமாக கேட்டு முடிச்சினா இன்னும் சற்று நேரத்தில் உன் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறி உனக்கான நல்லது நடந்துவிடும் என் செல்வமே. உன் மனசுல இருக்க கவலைகளையெல்லாம் போக்கி நீ வாழ்வில் முன்னேறதுக்கான நல்ல வழியை நான் காட்டுறேன். நீ எப்போதும் வாழ்க்கை நல்லபடியா மாறும்ன்ற நம்பிக்கையோட மனசை அமைதியாகவும் பக்குவமாகவும் வச்சுக்கோ. நான் உன் கூட இருக்கும்போது இனி எல்லாமே நல்லதாக நடக்கும். உன் கர்ம வினைப்படி இப்போது நீ சில உறவுகளை கையாளுவது உனக்கு கஷ்டமாக இருந்தாலும் கூடிய சீக்கிரம் அனைத்தையும் தாண்டி நீ ஜெயிக்க தான் போற. உன்னை சுத்தி இருக்கக்கூடிய ஒரு சிலர் அவங்க வாழ்க்கையை மட்டுமே பார்க்கக்கூடியவங்களா, உன்னை பத்தி யோசிக்காதவங்களா, சுயநலமாக நடந்துக்கிறாங்களே நினைச்சு கவலைப்படாத. இந்த உலகத்துல எதுவும் நிரந்தரம் இல்லை. உன்னுடையது நீ நினைக்கிறது எல்லாமே மாயைகள் தான் என்பதை அனைவரும் உணர்ந்து கொள்ளத்தான் போறீங்க. முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்லும் உன்னை எல்லா துன்பங்களிலிருந்தும் காப்பாற்றி உனக்கான நல்லதை நான் நடத்தி முடிக்கிறேன். நீ என்கிட்ட சொன்ன விஷயங்களை எல்லாம் யோசனை செஞ்சு சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை நான் தருவேன். உன் மனசை எப்போதும் சரியாக கவனமாக வழி நடத்து. நீ செய்கிற வேலைகளை நீ சிறப்பாக செஞ்சினா உன்னுடைய நல்ல எண்ணத்துக்கும் நம்பிக்கைக்கும் ஏற்றாற் போல உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி தரேன். என் அருளால உன்னுடைய ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும் என் செல்வமே. இனிமே உன் மனசுல எந்த விதமான கலக்கமும் இருக்க தேவையில்லை. உனக்கு தேவையான அனைத்தும் இனி சரியான நேரத்தில் நிச்சயமாக உன்னை வந்து சேரும்படி இந்த murugan நான் பார்த்துக்கிறேன். உன்னுடைய ஆசைகள் அனைத்தையும் என் அருளால் நிறைவேற்றி நான் உன் கூடவே இருந்து உனக்கு தேவையான வரங்களை கொடுத்து உன் வாழ்க்கையை வழி நடத்த போறேன். நம்பிக்கையோட நீ இருந்தீனா எல்லாமே நல்லபடியாக நடக்கும். உனக்கு ஒரு புது உறுதியையும் புதிய நம்பிக்கையும் கொடுக்க தயாராக இந்த murugan இருக்கும்போது உனக்கு என்ன கவலை? இப்போது இதுவரைக்கும் நீ கடந்து வந்த வாழ்க்கை பாதை கஷ்டமானதாக இருந்தாலும் இனி நீ சிறப்பா சந்தோஷமா வாழும்படி நான் பார்த்துக்கிறேன். என்னால முடியும்ன்ற அந்த எண்ணம் எப்போதும் உன் மனசுல உறுதியாக இருக்கட்டும். என்னால இது முடியுமா, எனக்கு இது நடக்குமான்ற சந்தேகமே உனக்கு வரக்கூடாது என் செல்வமே. மன உறுதி உனக்குள் இருக்கும் வரை என் அருளால் உனக்கு எல்லாமே சாத்தியம்தான். உன் நம்பிக்கையின் பலத்தால நான் எப்போதும் உனக்கு உறுதுணையாக இருப்பேன். வாழ்க்கையில உனக்கு ஏதாவது பிரச்சனையோ மன கஷ்டமோ அல்லது குறைபாடோ அல்லது கவலையோ அவமானமோ வரும்போது என்னடா இப்படி ஆயிடுச்சேன்னு நினைச்சு நீ சோர்ந்து போகக்கூடாது என் செல்வமே.
இந்த குறை, நிறை, அவமானம், கஷ்டம், பிரச்சனை எல்லாமே உன் வாழ்க்கையில உனக்கான சரியான உயர்ந்த பாடங்களை கற்றுக் கொடுக்கிற விஷயன்றதை புரிஞ்சுக்கோ. இப்படி கஷ்டம் வரும்போது தான் யார் உன்னை தூக்கி விடுறாங்க, யார் தூரத்துல இருந்து உன்னை கேலி பண்ணி ஏளனப்படுத்தி சிரிக்கிறாங்கன்றதை உன்னால உணர முடியும். வார்த்தைகளால் நீ பேசி அடுத்தவங்க கிட்ட சண்டை போட்டு வாக்குவாதம் செய்வதை விட வாழ்க்கையை அழகா வாழ்ந்து ஜெயிச்சு நின்று காட்டு. உன்னை விட ஆரோக்கியமானவரும் இளமையானவரும் நல்லவரும் அனுபவம் உள்ளவரும் பலசாலியும் கூட இந்த உலகத்துல எவ்வளவோ கஷ்டப்படும் போது அது எல்லாத்தையும் தாண்டி உன்னை நான் நல்லபடியா நீண்ட ஆயுளோட ஆரோக்கியத்தோட வாழ வைக்க தயாராக வந்திருக்கேன். உன் வாழ்க்கையில இன்னும் இன்னும் நடக்க வேண்டிய காரியங்கள் நிறைய இருக்கு. அனைத்தையுமே உனக்கு சிறப்பாக நான் நடத்தி முடிக்கிறேன். உன் மனதில் இருக்கும் கவலைகளை எல்லாம் துரத்தி அடிச்சு உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுக்கிறேன் என் செல்வமே. சில நேரங்கள்ல தோல்வியும் விர கஷ்டமும் விரக்தியும் வந்து உன்னை சோர்வடைய செய்தாலும் இந்த murugan உனக்கு துணையாக இருக்கும்போது நீ பயப்படவே தேவையில்லை. உன்னுடைய எல்லா முயற்சிகளுக்கும் சேர்த்து உனக்கான வெற்றியை மிக பெரிய அளவில் நான் கொடுக்க தான் போறேன். கண்டிப்பா உன்னுடைய அன்பும் நம்பிக்கையும் வெற்றி பெறும். நானே உன்னை காப்பாத்தி உனக்கு தைரியத்தை கொடுத்து உன் வாழ்க்கைக்கான புது பாதையையும் காட்ட போறேன். என் அருளால இனி உனக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கும். தாமதமானாலும் தவறாமல் என் ஆசீர்வாதம் உனக்கு கிடைக்கும். உன் நல்ல மனதின் காரணமாக நீ பல விஷயங்களை பொறுத்து போறன்றது எனக்கு தெரியும். ஆனா நீ பொறுத்துக்கிறதையும் விட்டு கொடுக்கறதையும் அனுசரிச்சு போறதையும் கூட உணராமல் ஒரு சிலர் மீண்டும் மீண்டும் உனக்கு கஷ்டத்தை கொடுக்கறாங்களே நினைச்சு நீ கவலைப்படாத என் செல்வமே. உன் நல்ல மனசுக்கேற்ற பலன்கள் கூடிய விரைவில் உன் கைகளில் வந்து சேரும். நீ எப்போதும் எதை நினைச்சும் பதட்டம் அடையாதே, பயப்படாதே. இந்த murugan உனக்கு துணையாக இருக்கும்போது இனிமே உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியாக நடக்கும். ஒரு சின்ன வார்த்தை, சின்ன செயல், ஒரு சிறு உதவி கூட மற்றவங்களுக்கு பெருசா உணரப்படும் என்பதை உணர்ந்து கொள். எப்போதும் மற்றவங்களுக்காக உன்னால முடிஞ்ச நல்லதையும் உதவிகளையும் நன்மைகளையும் செய்யக்கூடிய பிள்ளையாக நீ இருந்தினா அதுவே உன் வாழ்க்கையில பெரிய நன்மையை தந்துவிடும் என் செல்வமே. எந்த உதவியையும் சிறியதாக நினைக்காமல் அதை நான் உனக்கு தரும் அருளாக ஏற்று நன்றி உணர்வோடு இரு. உனக்கு கிடைச்ச விஷயங்கள் அனைத்தையும் நல்லபடியாக மனநிறைவோடு நீ ஏற்றுக்கொள்ளும் போது அது கண்டிப்பா உன் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும். உன் எதிர்காலத்தை ஏற்ற மிகுந்த காலமாக ஆக்கி கொடுக்க இந்த murugan நான் இருக்கிறேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய வலிகளையும் வேதனைகளையும் போக்கி உனக்கான வலிமையை தர வேண்டியது என்னுடைய கடமை.
இப்போதே உன்னுடைய காயங்களையும் கஷ்டங்களையும் சோதனைகளையும் வேதனைகளையும் முறியடிச்சு உனக்கான நல்ல அனுபவத்தை உன் வாழ்க்கையில கொடுக்க போறேன். உண்மையாக உன்னை நேசிப்பவர்கள் உனக்கு ஒரு துன்பம் வந்துச்சுன்னா உன்னை விட்டு விலக மாட்டாங்க. உன் வாழ்க்கையில் முழுவதும் துணையாக, நிஜமாக நல்லெண்ணம் கொண்ட தெய்வமாக, உனக்கு தேவனாக, தகப்பனாக நான் உன் கூடவே இருந்து உனக்கான நல்வழியை காட்டுறேன். நீ எப்போதுமே பயப்படக்கூடாது. இந்த உலகத்துல ஏமாற்றம் என்பது புதிதல்ல. ஏமாத்தங்கிறது எல்லாருக்குமே ஏதாவது ஒரு காலகட்டத்துல வந்துகிட்டு தான் இருக்கும். ஆனா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயத்துல புதுசு புதுசா ஏமாறுவாங்களே தவிர, எவ்வளவுதான் ஒரு ஆள் தெளிவா, தைரியமா, புத்திசாலித்தனமா, அறிவாளியா இருந்தாலும் அவனை ஏமாத்துறதுக்குன்னு யாராவது ஒரு ஆள் இருக்கத்தானே செய்வாங்க. அடுத்தவங்க உன்னை கஷ்டப்படுத்தும் போது, அடுத்தவங்க உன்னை ஏமாற்றும் போது அது உன் உள்ளத்தை காயப்படுத்தினாலும் நீ எப்போதும் தைரியமாக இரு. இந்த murugan ஒருபோதும் உன்னை ஏமாத்த மாட்டேன்றதை ஞாபகம் வச்சுக்கோ. உனக்கு கிடைச்ச அனுபவங்கள் மூலமாகவே உன் வாழ்க்கையை உயர்த்தி உனக்கான நல்லதை செஞ்சு தர்றேன். நீ எப்போதும் மனம் தளரக்கூடாது. என் அருளால உன் வாழ்க்கைக்கான நல்ல விஷயங்களை நான் நடத்தி தர்றேன். நீ எப்போதும் மகிழ்ச்சியோடு வாழணும்னு தான் நான் உனக்கு துணையா உன் கூடவே இருந்து உனக்கு தேவையான அனைத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நீ எவ்வளவு நல்ல மனசோட நல்ல குணத்தோடு வாழ்கிறாயோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கை உனக்கு கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் சோதனைகளாக கொடுக்க தான் செய்யும். ஆனா இந்த சோதனைகள் எதுவும் உன்னை வீழ்த்த முடியாது. இந்த சோதனைகள் எல்லாமே இன்னும் உன்னை உறுதியான ஆளாக மாற்றும். நீ எப்போதும் நல்ல குணத்தோட இரு. உன்னுடைய நல்ல குணமே உன்னை நோக்கி உதவி செய்யும் மனிதர்களை வரவழைக்கும். நீ போகும் பாதையில் இருக்கும் சிக்கல்களையும் சிரமங்களையும் தாண்டி நீ துணிவோட மன தைரியத்தோட வாழ்க்கையில வெற்றி பெறும்படி இந்த murugan உனக்கு துணையாக இருப்பேன் என் செல்வமே. நீ எப்ப பார்த்தாலும் எதுக்கெடுத்தாலும் கவலைகளை தூக்கி சுமப்பதாலேயே உனக்குள்ள கோபமும் எரிச்சலும் உண்டாகுது. இனி எந்த நிகழ்வும் நீ கவலைப்படும்படியாக நடக்காம எல்லாவற்றையும் சிறப்பா நல்லபடியா நடத்தி முடிக்கிறேன். ஒவ்வொரு துன்பத்தின் பிறகும் இன்பம் ஒளிந்திருக்கும் என்பதை புரிந்து கொண்டு அந்த இன்பத்தை வரவேற்க தயாராகு. இப்போது துன்பமாகவும் கஷ்டமாகவும் இருக்கும் உன் வாழ்க்கையில இனி எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நடத்தி தர்றேன். எதுக்காகவும் நீ உணர்ச்சி வசப்படாம உனக்கே உரித்தான பொருந்தன்மையோட விட்டு கொடுத்து போ. எல்லா இழப்புகளையும் ஏற்றுக்கொள்ள தயாராகு. நீ உணர உணர உன் தவறுகள் அனைத்தும் சரியாகி உனக்கான கர்ம வினை விலகி போகி உன் வாழ்க்கையில நல்லது நடக்கும். என் நாமத்தை உச்சரிக்கும் உனக்கு எல்லாமே சரியாக சந்தோஷமாக நடக்கும்படி இந்த murugan நான் பார்த்துக்கிறேன். நான் உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை செய்வேன் என் செல்வம்.